Greetings. இன்னைக்கு நம்ம டிவோஷனில் வந்து ரெண்டு நாளாகமம் புஸ்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறாவது அதிகாரத்துலேயும் பார்க்க போகிறோம், இருபத்தி எட்டாவது அதிகாரத்துலேருந்து பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் வந்து உசியா அப்படிங்கிற அந்த ஒரு ராஜாவை குறித்தும், இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் வந்து ஆகாஸ் அப்படிங்கிற அந்த ராஜாவை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். உசியா அப்படிங்கிற அந்த ராஜாவும் ஆகாஸ் இந்த ராஜாவும் வந்து யூதா தேசத்துடைய ராஜாக்கள். ஸோ உசியா அப்படிங்கிற அந்த ராஜாவை நம்ம முதல்ல பார்க்கும் பொழுது, அந்த உசியா அப்படிங்கிற ராஜா வந்து தேவன் கண்களுக்கு ஏற்றவாறு செய்து, தேவன் கண்களுக்கு செம்மையானவைகளை செய்து அவன் நடந்து கொண்டிருந்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவன் தேவனுடைய கண்களுக்கு செம்மையானதை செய்யும் வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த இந்த அதிகாரத்தை நம்ம படிக்கும் போது வந்து உசியா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து தன்னுடைய அஹ், அஹ், தன்னுடைய ராஜ்யத்துல இருக்கக்கூடிய அவனுடைய போர் வீரர்களாகட்டும், அவனுடைய போர் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன கருவிகளாகட்டும், அவனுக்கு வந்து கர்த்தர் அந்த ஒரு ஞானத்தை கொடுத்திருந்தார். அவன் வந்து அதுல வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்று கர்த்தராகிய தேவன் வந்து அவனை உயர்த்தி வைத்தார். அந்த இடத்துல எல்லா தேசங்களும், அவனை சுற்றில இருக்கிற எல்லா தேசங்களும் யூதாவை கண்டு பயந்ததற்கான காரணம் உசியாவா இருந்தான். ஸோ அந்த இடத்துல வந்து உசியா வந்து அஹ், தேவன் கண்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் அந்த இடத்துக்கு வர செய்ய செஞ்ச அந்த கர்த்தர் இந்த இடத்துல வந்து சொல்றாரு. இருபத்தி அஹ், ஆறாவது அதிகாரம் வந்து அஹ், பதினாலாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, பதினஞ்சாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது, அவன் பலப்பட்டும் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலம் உண்டாயிற்று. அவன் பலப்படும் வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு அனுகூலம் கொடுத்து அந்த இடத்துல இருக்கும் பொழுது அவனுடைய இருதயம் வந்து அந்த அந்த மேட்டிமை நிமித்தமாக மேட்டிமை கொண்டு அந்த இடத்துல அவன் வந்து விழுந்தான். அவனுடைய அவனுடைய உச்ச கட்டத்துல அவனை கொண்டு அவனை பார்த்து பயந்து கொண்டிருந்த அந்த நேரத்துல வந்து அவன் தேவனுக்கு விரோதமாக நடக்க செய்தான். தேவனுடைய ரா- தேவனுடைய ஆலயத்திற்குள்ளாக போய் அந்த இடத்துல வந்து அவன் வந்து தேவனுக்கு விரோதமாக செஞ்சான். இது வந்து உசியா உசியா தன்னுடைய ஆஹ், ஆஹ், மேட்டி மேல மே நாம் தன்னுடைய உச்சகட்ட வெற்றியில இருக்கும் பொழுது நம்ம உசியாவை பார்க்கிறோம். அதே சமயத்துல இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆகாஸ் அப்படிங்கிற ஒரு ராஜாவை நம்ம பார்க்கும்போது, இந்த ஆகாஸ் அப்படிங்கிற ஒரு ராஜா வந்து கர்த்தருடைய கண்களுக்கு ஏற்றவைகளை செய்யாமல், கர்த்தருக்கு செம்மையானவைகளை செய்யாமல், கர்த்தருக்கு விரோதமாக இஸ்ரவேல் ஜனத்தார்களை போல நடந்தான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அவன் என்னெல்லாம் பண்ணான்னா, தன்னுடைய சொந்த பசங்களையே வந்து, தன்னுடைய சொந்த குழந்தைகளை வந்து அவன் நெருப்புல போடுறதாகட்டும், அவன் அவ- கர்த்தருக்கு விரோதமா கர்த்தர் அருவருக்கக்கூடிய எல்லாவற்றையும் செய்- செய்து கொண்டிருந்தான் ஏ- ஏகா- ஆகாஸ். ஆகாசுங்கிற அந்த ராஜாவை குறித்து தேவனாகிய கர்த்தர் சொல்லும் இந்த வார்த்தை, யூதா தேசம் வந்து கீழே உழுகிறதற்கான காரணம், முக்கிய காரணம் வந்து ஆகாஸ் அப்படிங்கிற இதை வந்து கர்த்தர் சொல்லும் பொழுது, இந்த ஆகாஸ் வந்து ராஜாவா இருக்கும் பொழுது எல்லா தேசங்களும் அவனுக்கு விரோதமாக வந்து அவனுக்கு போர் அவனு அவனுக்கு விரோதமாக போர் கொண்டு அவனை வெற்றி கொண்டிருந்து அவன் வந்து அந்த இடத்துல தோல்வியில இருக்கும் பொழுது தமஸ்கு அப்படிங்கிற ஒரு தேசத்தை பார்த்து, அந்த தமஸ்குங்கிற அந்த தேசத்துல இருக்கக்கூடிய அந்த விக்கிரகங்களை பார்த்து, இந்த தேவர்கள் வந்து தமஸ்குவுக்கு வெற்றி கொடுத்தார்கள், இந்த தேவர்கள் தான் உண்மையான தேவர்கள்னு சொல்லி அந்த தேவர்களுக்கு வந்து அவன் வந்து மேலான இடத்தை கொடுத்து, அந்த தேவர்களுக்கு வந்து தூப வர்க்கங்கள் வந்து கொடுத்து எல்லாமே பண்ணி அவன் அந்த இடத்துல வந்து அந்த தேவர்களை குறித்து சுத்திட்டு இருந்தான். அந்த இடத்துலயும் வந்து அவனுடைய இருதயம் வந்து தேவனுக்கு எதிராக திரும்ப, தேவனுக்கு தேவன் கூட திரும்பாமல் தேவனுக்கு விரோதமாக திரும்பி அவன் அந்த இடத்துல போனான். இந்த இடத்துல உசியாவை பார்க்கும்போது அவனுடைய வெற்றியில இருக்கும்போது அவன் கீழே விழுந்தான். இந்த இடத்துல ஆகாஷ் இருக்கும்போது அவனுடைய தோல்வியிலும் கர்த்தர் அவன் பார்க்கல. இந்த வேதாகமத்துல நம்ம படிக்கும்போது, இந்த நாளாகம புஸ்தகத்துல நம்ம படிக்கும்போது திரும்ப திரும்ப கர்த்தருடைய அஹ் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் வந்து மனிதர்களுடைய இருதயத்தை வேண்டும் என்று நினைத்தார். அந்த இருதயம் கர்த்தருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் கர்த்தர் இந்த இடத்துல பார்க்கிறாரு. தாவீது சாலமன் கிட்ட சொல்லும்போது உன்னுடைய இருதயம் கர்த்தருக்கு விரோதமாக போகக்கூடாது, இருதயம் வந்து கர்த்தருக்கு உகந்ததா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். இந்த வேதாகமத்துல இதே ரெண்டு நாளாகமத்துல நீங்க படிக்கும் பொழுது தேவனுடைய கண்கள் இந்த பூமியில உளவா உல உலாவிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா யாராவது கர்த்தரை நீ கர்த்தருக்கு உகந்தவர்களாக இருக்கிறார்களா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தேவனுடைய கண்கள் வந்து முன்னாடி பின்னாடி யாராவது தாளந்துள்ளவர்களா இருக்காங்களா, யாராவது வந்து வெற்றி கொண்டவர்களா இருக்காங்களா அப்படி கர்த்தர் பார்க்கல. தன்னுடைய இருதயத்தை கர்த்தர் மேல் நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய ஜனங்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத பாக்குறாங்க. இந்த இடத்துல உசியா வந்து தன்னுடைய வெற்றியில இருக்கும்போது தேவனுக்கு உகந்தவாறு நடந்து தேவனுக்கு தேவனை நம்பி இருந்திருந்தான்னா உசியாவுடைய வாழ்க்கை வேற மாதிரி முடிந்திருக்கும். ஆனா உசியா வந்து தன்னுடைய இருதயத்துல மேட்டிமை கொண்டு இதே இதே காரியத்தை நம்ம வந்து இன்னொரு இடத்துல பார்க்கும்போது ஏசாயால நம்ம பார்க்க முடியும். சத்ருவானவன் வானத்திலிருந்து, லூசிபர் வானத்திலிருந்து உளுந்ததற்கான காரணம் தன்னுடைய இருதயத்தின் மேட்டிமை நிமித்தமாக தான் கர்த்தருக்கு நிகராக நிற்க முடியும் அப்படின்னு நினைத்தனால. அதே தான் நம்ம உசியாவோட வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். அவன் வந்து கர்த்தருக்கு நிகராக இருக்க முடியும், நம்ம கர்த்தருடைய தேவாலயத்துக்குள்ள போய் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆகாஷ் இந்த இடத்துல அவன் விழுந்த நேரத்திலையும் வந்து கர்த்தரை தேடாம கர்த்தருக்கு விரோதமானவைகளை செய்து நடக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆமென்.